என் பெயர் சிவயோகம். பதிவு எண் வந்து நானூற்றி ஐம்பத்தி எட்டு. முருகன் பாடல் சுவாதிரி சிற்றம்பலம். எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு, எத்தனை அலங்காரம், எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு. சக்தியின் பிள்ளை சரவண முத்துக்கு எத்தனை அலங்காரம், எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு. சித்தம் போற்றும் சிவனார் பிள்ளைக்கு எத்தனை அலங்காரம், குழந்தை அலங்காரம், கோடி புன்னகை கூடும் அலங்காரம். எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு. மழலை அலங்காரம் மங்கையத்தால் நட்டி மயிலும் அலங்காரம். சிறுவன் அலங்காரம் சிவனுக்கு மந்திரம் செப்பும் அலங்காரம். எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு. குமரன் அலங்காரம் கோதையர் இருவர் கொஞ்சம் அலங்காரம். வேலன் அலங்காரம் வேல் கொண்டு சூரனை வீழ்த்தும் அலங்காரம். எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு. வேடன் அலங்காரம் வேல்விழி வள்ளியை விரும்பும் அலங்காரம். விருத்தன் அலங்காரம் விநாயகர் துணையின் வெற்றி அலங்காரம். எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு. அரசன் அலங்காரம் அனைத்து செல்வமும் அளிக்கும் அலங்காரம். ஆண்டிய அலங்காரம் ஆசையை நீக்கிய அழகு அலங்காரம். எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு. சந்தன அலங்காரம் சகல புகழையும் தந்திடும் அலங்காரம். திருநீறு அலங்காரம் தீவினை போக்கிடும் திவ்ய அலங்காரம். எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு. மலர்கள் அலங்காரம் மங்களம் தருகின்ற மகிழ்ச்சி அலங்காரம். திருமண அலங்காரம் தேவியர் இருவர் திருப்பூட்டும் அலங்காரம். எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு.
நண்பர்கள் நால்வர் நடத்தும் பசனையில் எத்தனை அலங்காரம். நாடும் வீடும் போற்றும் நல்ல கந்தர் அலங்காரம். நாடும் வீடும் போற்றும் நல்ல கந்தர் அலங்காரம். எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம். சிவாதிருச்சிற்றம்பலம்.